அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய ஈமான் கூடும் குறையும். இதைத்தான் அல் குர்ஆனும் எங்களுக்கு சொல்லித்தரும் பாடமாக இருக்கின்றது. அதாவது ஒரு முஸ்லீமுடைய ஒரு முஃமினுடைய ஈமான் சில வேளை அதிகரித்திருக்கும், சில வேளை குறைந்துவிடும். இப்படி எங்களுடைய ஈமான் கூடி குறையும் சந்தர்ப்பங்களில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? ஈமான் குறைந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஈமான் குறைந்தால் நாம் எங்களுடைய ஈமானை அதிகரிப்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்தி கொண்டால் எங்களுடைய ஈமான் அதிகரிக்கும். இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஈமான் அல்லாஹ்வை வழிபடுவதன் மூலம் அதிகரிக்கும், பாவங்கள் செய்வதன் மூலம் குறையும் என்று. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறினார்கள், ஈமான் ஆடைகள் இத்து போவது போன்று இத்து போகும். உங்களுடைய ஈமானை புதுப்பித்து தரும்படி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று. ஒரு முஃமினால் தன்னுடைய ஈமான் குறைவதனை புரிந்து கொள்ள முடியும். ஈமான் குறைவதை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதற்கான அடையாளங்கள் என்ன என்று பார்த்தால், எங்களுடைய ஈமான் குறையும் பொழுது எங்களுக்கு இபாதத்தில் ஆர்வமில்லாமல் இருக்கும். பாவங்களின் பக்கம் நாம் அதிகமாக நெருங்குவோம். இப்படி எங்களிடம் மாற்றம் ஏற்பட்டால் எங்களுடைய ஈமான் குறைந்து கொண்டு செல்கின்றது என்பதனை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படி நாம் எங்களுடைய ஈமான் குறைவதனை நாம் உணர்வதும் கூட நாம் எங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு முக்கியமான வழிமுறையாக இருக்கின்றது. நாம் இதை உணராமல் விட்டுவிட்டால் நாம் ஈமானை இழந்து பாவத்தின் வழியில் சென்றுவிட நேரிடும். அல்லாஹ் எங்களை இதை விட்டும் பாதுகாக்க வேண்டும். நாம் எங்களுடைய ஈமான் குறைவதை உணர்ந்து எங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். நாம் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வினுடைய ஆற்றலையும் அவனுடைய திருநாமங்களையும் அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய வல்லமையை பற்றியும் அவனுடைய கருணையை பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டும். இவ்வாறு நாம் அல்லாஹ்வுடன் நெருக்கமாகினால் அல்லாஹ் எங்களுடைய ஈமானை புதுப்பிப்பதற்கு உதவி செய்வான். அது மட்டுமின்றி எங்களிடம் மரணத்தை பற்றிய பயமும் மறுமையை பற்றிய பயமும் ஏற்பட வேண்டும். இப்படி நாம் மரணத்தையும் மறுமையையும் பயந்தால் பாவகரமான செயல்களில் ஈடுபடுவதை விட்டும் நாம் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். எங்களுடைய ஈமானை புதுப்பிப்பதற்கும் எங்களுடைய ஈமானை அதிகரிப்பதற்குமான வழிவகைகளின் பால் நாம் ஈர்க்கப்படுவோம். அதன் போது நாம் நன்மைகளை அதிகமாக செய்வோம். இதனால் எங்களுடைய ஈமானுடைய தரம் உயர்ந்து கொண்டே செல்லும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இச்சைகள் ஆசைகளை உடைத்தெறியக்கூடிய விடயங்களை நீங்கள் அதிகமாக நினையுங்கள் என்று. எங்களுடைய ஈமானை பாழ்படுத்தக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த இச்சைகளும் ஆசைகளுமாகும். நாம் இவற்றை விட்டும் எங்களை பாதுகாத்து கொண்டால், தடுத்து கொண்டால் எங்களுடைய ஈமானை பாதுகாத்து கொள்ள முடியும், ஈமானை அதிகரித்து கொள்ள முடியும். இச்சைகளையும் ஆசைகளையும் உடைத்தெறியக்கூடிய விடயத்தை அதிகமாக நினையுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை சொல்லிவிட்டு சொன்னார்கள். அதுதான் மரணம் என்று. ஆகவே நாம் மரணத்தை அதிகம் அதிகம் நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு எங்களுடைய மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்விற்கான தயாரிப்புகளை மேற்கொள்வதற்கு, நன்மையின் பால் எங்களுடைய காலம் நேரங்களை செலவிடுவதற்கான எண்ணம் எங்களிடம் ஏற்படும். அப்பொழுதுதான் நாங்கள் நன்மைகளின் பக்கமும் இபாதத்தின் பக்கமும் நெருக்கமாகுவோம். இதன் மூலம் எங்களுடைய ஈமானினுடைய தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். ஈமான் குறைகின்ற நிலையில் உள்ள ஒருவர் இருந்தால், இப்பொழுது எனக்கு மரணம் வந்துவிட்டால், இப்படியாக நான் இருக்கும் இந்த நிலையில் எனக்கு மரணம் வந்துவிட்டால் என்ன நடக்கும் என்ற அந்த கேள்வியினை தன் முன்னால் அடிக்கடி கொண்டு வர வேண்டும். இப்படி நாம் நம்மிடமே கேள்வியை கேட்டுக்கொண்டால் இந்த ஈமானினுடைய பலவீனத்திலிருந்து, ஈமானினுடைய குறைதலிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். எங்களுடைய ஈமானை அதிகரிப்பதற்கான வழிவகைகளை எங்களுக்கு மேற்கொள்ள முடியும். மேலும் நாம் எங்களுடைய ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். நாம் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் எங்களுடைய ஈமானுடைய பாதுகாப்பிற்கும் ஈமானினுடைய உறுதிக்கும் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி எங்களுடைய ஈமானை முறையாக பேணுவதற்கும் ஈமானினுடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்கும் எங்களுடைய சூழலும் மிக முக்கியமான பங்கை வகிக்கின்றது. ஆகவே நாம் சிறந்த ஒரு சூழலை, எந்த சூழலில் இருந்தால் எங்களுடைய ஈமான் அதிகரிக்குமோ அப்படியான சூழல்களை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். சில நண்பர்கள் இருப்பார்கள், அவர்களுடன் பேசினால், அவர்களுடன் பழகினால் அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள், அவர்களுடைய நடத்தைகள் மூலமே எங்களுடைய ஈமானை அதிகரித்து கொள்ள முடியும். சில நண்பர்கள் இருப்பார்கள், அவர்களுடன் பழகினால், சேர்ந்தால் அதன் மூலம் எங்களுடைய ஈமானினுடைய தரம் குறைவதற்கான வழிவகைகள் இருக்கலாம். இவ்வாறான சூழல்களை விட்டும் நாம் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எங்களினுடைய ஈமான் எந்த சூழலில் இருந்தால் அதிகரிக்கின்றதோ அப்படியான சூழல்களிலேயே நாம் எங்களுடைய நேரம் காலங்களை செலவிடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பாவகரமான செயல்களில் எங்களை ஈடுபடுத்தக்கூடிய சூழலை விட்டும் நாம் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே எங்களினுடைய ஈமானுடைய தரத்தை பாதிக்கக்கூடிய, எங்களினுடைய ஈமானை குறைக்கக்கூடிய இவ்வாறான விடயங்களை விட்டும் நாம் எங்களை பாதுகாத்து எங்களுடைய ஈமான் எந்தெந்த செயல்களின் மூலம் அதிகரிக்கிறதோ, எந்தெந்த விடயங்களின் மூலம் அதிகரிக்கிறதோ அந்த விடயங்களிலும் அந்த செயல்களிலும் நாம் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.